இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபியன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட சம்யுக்தா. இது வழமையாக நடைபெறும் நிகழ்வாகும். தனது அலுவல் முடிய வேண்டுமென்றால் யார் காலிலும் விழலாம் என்பதற்கு சம்யுக்தா ஒரு முக்கிய உதாரணம் எனலாம். நெக்லஸினை கண்டுபிடித்து விட்டனர். அதற்கு முக்கிய காரணம் தமிழ்தான். எனவே கேட்டது தருவேன் என்பது ஜனாமாவின் வாக்கு. இதன்படி வீரா கேட்டது அந்த நெக்லஸானது தமிழுக்குத்தான் கொடுக்கப்பட வேண்டும், கொடுத்திருக்க. எதிர்பார்த்தது போல கணேசன் இதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கையிலே மீனாவும் அதனை எதிர்த்தார். இதில் கணேஷ் தான் முக்கியமான துரோகி என்று தெரியாமல் மீனா ஜனாமாவிற்கு எதிராக கதைக்கின்றார். குழப்பத்தினை உண்டாக்கின்றான் கணேசன் என்று கணேசனை அடக்கிய மாறன். பிரச்சனை தீர்ந்தது. கணவன் மனைவி உறவு என்றால் என்ன என்று சூப்பராக விளக்கம் தந்த மாறன். இதனை மனனம் செய்யுங்கள். சிபி குடித்துவிட்டு வந்தவன் போல நடித்தான் என்றுதான் தோன்றுகின்றது. இதனால் சம்யுக்தாவின் பார்வை எவ்வாறு இருக்கும் என்றும் தமிழின் பார்வை என்னவாக இருக்கும் என்றும் சோதிப்பதற்காக. இதனால் என்ன நடக்கப் போகின்றது? சிபி யாரைத்தான் கல்யாணம் பண்ணப் போகின்றான்? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வாழ்க்கையில் இணையப் போகும் இரு உயிர்களுக்கிடையே ஸ்பேஸ் இருக்க வேண்டும் என்பது சிபியின் கருத்து. ஆனால் மாறனின் அனுபவத்தினால் கற்றுக்கொண்ட கருத்துதான் 100 மார்க்ஸினை பெறுகின்றது. மாறன் சொன்ன ரகசியம் இருக்கே, அதாவது தான் யாருக்கும் பயப்பட மாட்டானாம், ஆனால் வீராவுக்கு மட்டும்தான் பயப்படுவானாம். இது வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் தெரிந்த வாழ்க்கையின் உன்னதமான ரகசியம் என்றும் கூட சொல்லலாம், தத்துவம் என்றும் சொல்லலாம். இந்த விஷயத்தில் வீராப்பு ஒன்றும் பேசவே முடியாது. வெளியாலே ஒரு பிரச்சனை என்றால், அதாவது ஒருவர் தனது மனைவிக்கு எதிராக மற்றவர்கள் மத்தியில் கெத்து காட்டினால் மனைவியானவள் தனது குடும்பத்தின் சுயமரியாதைக்காக அமைதியாக இருப்பாள். ஆனால் அவள் இந்த இடத்தை விட்டு போகையிலே ஒரு பார்வை ஒன்று உங்களை பார்ப்பாள் பாருங்க, அது உங்கள் ஈரக்குலையினையே ஒரு உலுப்பு உலுப்பி விடுந்தானே. அது மட்டுமா, இரவுக்கு நீ வீட்டுக்குத்தானே வர வேண்டும், அப்ப இருக்குடா உனக்கு என்று அவள் சொல்லுவது கணவனுக்கு மட்டும்தான் கேட்கும். அந்த கணத்திலிருந்து அவனுடைய கவுண்டவுன் ஆரம்பமாகிவிடும் இல்லையா?
தன் மகளுக்குத்தான் அந்த நெக்லஸ் வர வேண்டும் என்ற பேராசையிலே கணேசன் திட்டத்தினை முறியடிக்க வைத்தது அந்த மூன்று வேலை ஆட்கள்தான். அதனை கண்டுபிடித்தது Tamil. வீரா, மாறன், சிபி மூவரும் அவவுக்கு துணையாக இருந்து நெக்லஸினை மீட்டனர். எனவே முழுவதுமான கிரெடிட் தமிழுக்குத்தானே வர வேண்டும். ஆனால் Tamil அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் வீரா விட்டபாடாக இல்லை. தமிழ்தான் இந்த குடும்பத்திற்கு உண்மையான உரித்துக்குரியவள். எனவே அந்த உரிமையினை விட்டு கொடுக்க கூடாது என்று தமிழை அடக்கி வைத்து தமிழுக்காக வீரா தங்களது பங்கின்படி தமிழுக்கே அந்த நெக்லஸினை சேர வைத்தாள். அடுத்திருக்கும் ஸ்டெப்பானது சிபிக்கும் தமிழுக்குமான கல்யாணம்தான். இதுதான் முக்கியமான பகுதியாகும். இதில் சிபி சம்யுக்தாவை தற்காலிகமாக கல்யாணம் பண்ணுகிறேன் என்று சிபி சம்யுக்தாவுடன் பேசி வைத்துள்ளதுதான் உண்மை. இந்த ஐடியாவை கொடுத்ததே சம்யுக்தா தான். ஆனால் சம்யுக்தாவின் உள்நோக்கத்தினை விளங்கிக் கொள்ளாமலும் இதில் உள்ள சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கும் சிபியினை தனது பொறிக்குள் சிக்க வைக்க போட்டுள்ள மிகப்பெரிய திட்டமாகும். இதனைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கதையானது இப்படித்தான் போகும் என்று. இப்போ சிபி சம்யுக்தாவின் திட்டத்தினை அறிந்தவனாக உள்ளான். கொஞ்சம் விழித்து கொண்டான். இதற்கான விளக்கத்தினை வெளிப்படையாக மாறனுடனும் வீராவுடனும் பகிர்ந்து கொண்டால்தான் சிபிக்கு ஒரு வெளிச்சம் வரும். அதைத்தான் மாறன் தாங்கள்தான் கல்யாணம் பண்ணிய சீனியர் கப்புள் என்று மண்டபத்தினுள்ளே வரும்போதே வீராவிடம் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். சிபியின் வாழ்க்கையினை யோசித்து கொண்டிருக்கையிலே ஒருத்தன் அதை குழப்புவதற்காக வருகின்றான். வெற்றி என்பவன். யாருக்கும் இங்குதான் பயமில்லை என்று வரும் இவனை பற்றி பார்த்தால் கெட்டிமேளம் என்ற சின்னத்திரையில் துளசியின் கணவனாக இருப்பவராக இருக்குமோ என்றதனை பிறகு பார்ப்போம். மதுவினை குடித்தது போன்று கொப்பளித்து விட்டு வந்தான் சிபி. இதனால் சிபி மாறன் சொன்னது உண்மையாக என்று பரீட்சித்து பார்ப்பதற்காக தன்னை கல்யாணம் பண்ணும் போட்டியில் உள்ள சம்யுக்தாவையும் தமிழையும் அவனாகவே சந்திக்கின்றான். இதில் முதலில் சிபி சந்திப்பது சம்யுக்தா. இவளின் கருத்து முற்றிலும் மாறனின் கருத்துக்கு எதிராக இருந்தது. அதாவது மனைவி என்றால் வாழ்க்கை என்றால் இப்படி இருக்க வேண்டியதில்லை, அதாவது கல்யாணம் பண்ண தேவையே இல்லை என்பதுதான். கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஸ்பேஸ் இருக்க வேண்டும் என்பதனை உறுதிப்படுத்துகின்றது. இதனால் கணவன் மேலே ஒரு அக்கறை உரிமை இருக்காது என்பதுதான். சிபி இரண்டாவது சந்திப்பது தமிழைத்தான். தமிழின் முன்னால் படியில் இடறுப்பட்டு விழுவது போன்று சிபி நடிக்கின்றான். அப்போது Tamil சிபி குடித்திருப்பதனை அவனிடமே கேட்டறிந்து கொண்டு அவனின் மேலுள்ள உரிமையினை வெளிக்காட்டுகின்றாள். இதனால் குடும்பத்திற்கு உரியவள் மனைவிக்குரிய இடத்திற்குரியவள் தமிழ்தான் என்று நிரூபித்தாள். இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன்.
இன்றுதான் நீங்கள் நமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.